அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. மானிடராய் பிறந்தாலும் கூன் குருடு செவிடு பேடு நீக்கி பிறத்தல் அதனினும் அரிது அப்படின்னு ஔவை பாட்டி சொல்லியிருக்காங்க. ரொம்ப மனுஷ பிறவிங்கிறதே ஒரு பெரிய அரிதான பிறவி. அதில் கூன் குருடு செவிடு பேடு இதெல்லாம் இல்லாமல் நல்லபடியாக நல்ல கைங்கால்களோட நல்ல அருமையாக பிறந்தாலே அது ஒரு பெரிய ஒரு பாக்கியம்னு சொல்லியிருக்கா அந்த பாட்டில் ஔவை பாட்டி. ஆனாலும் இப்போ காலத்தின் ஏற்ப அறிவியல் வளர்ச்சியினால் இப்போ நான் எங்கள் அதுவும் சிட்டியில் எல்லா இடத்துலையுமே இப்போ பார்த்தா எல்லாருமே வந்து ஹெட்ஃபோன் வச்சுக்காம காதில் ஒரு இதாக சொருகிட்டு ஸ்பீக்கர் இது அட்டாச்மெண்ட்டு, அது அடுத்த வாளுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்குது. இருந்தாலும் அவளுக்கே இது வந்து தொடர்ந்து சினிமா பாட்டும் அதுவும் வாட்ஸ்அப்லேயும் வாட்ஸ்அப் நியூஸ்லேயும் எல்லாத்தையுமே அவள் பார்த்து கேட்டுகிட்டே தான் போகிறா. அவள் தனக்கு தானே வேறு அதில் ஃபோனை வேறு அட்டாச் பண்ணிக்கிறா, ஃபோன் வந்தாலும் பேசிக்கிறா. அப்படி காது அதனால செவிப்பறை ரொம்ப சொருகிக்கிறதுனால கொஞ்சம் பாதிப்பு கூடன்னு தான் டாக்டர்ஸ்லாம் சொல்கிறாங்க, காது நிபுணர்கள் தான் டாக்டர்ஸ்லாம். அதேமாரி ஹெட்ஃபோன் போட்டுக்கிறதோட கண் பார்க்கும்போது வாட்ஸ்அப்பை நைட்டாக 12 மணி வரைக்கும் லேப்டாப்லேயும் கம்ப்யூட்டர்லேயும் வேலை செஞ்சுட்டு செல்லை வேறு அதுக்கப்புறம் 1 ஹவர் பார்க்குறேன். 12 மணி 1 மணி ஆயிடுது. தூக்கம் கெட்டு போகிறதோடு இல்லாமல் இருட்டில் லைட்டெல்லாம் அணைச்சிட்டு அவள் செல்லு 1 மணி நேரம் பார்க்கறதுல நைட்டில் கண்ணும் பாதிக்கிறது. எதிர்காலத்தில் வீதியில் ஒரு தெருவுக்கு ஒரு 10 கண் டாக்டரும் 10 காது டாக்டரும் தேவைப்படுமோன்னு பயமாக இருக்குது. இருந்தாலும் இதெல்லாம் அத்தியாவசியங்களாக வச்சுக்க வேண்டியதுதான். தேவையில்லாததை கொஞ்சம் குறைச்சிட்டு நம்மளோட ஐம்புலன்களையும் பாதுகாக்கணும். ஐம்புலன்கள் வந்து கிடைத்திருக்கிறே ஒரு பெரிய வரப்பிரசாதம்னு சொல்லியிருக்கா ஔவை பாட்டி. அதுக்காகவே இல்லை, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான் இது. வந்து இன்று 3 நிமிடத்தில் ரொம்ப நாளுக்கு அப்புறம் பேசுகிறேன். 39ன்னு நினைக்கிறேன். 39வது இன்று 3 நிமிடங்கள் அதில் சொல்கிறேன். இது ஒன்றும் நான் பெரிய ஞானி கிடையாது அட்வைஸ் பண்ணுறதுக்கு. அது இந்த மாதிரி பாதிப்பு இல்லாமல் இருந்தீங்கன்னா நமக்கு அது ஒரு மிகுந்த இன்னும் கொஞ்ச நாளுக்கு பார்வை பார்க்கலாம், கண்ணாடி போடுறாப்புல ஆகிடும், காது செவிப்பறைகள்லாம் இதுவாகிடும் சீக்கிரம். அது 50 55 வயசில் கொஞ்சம் மந்தமாக போகிறது வந்து 45 வயசுலேயே மந்தமாக போயிடும். ரெண்டாவது இதேமாரி தொடர்ந்து இந்த சவுண்டும் பாட்டும் கேட்டுன்னு தனக்கு தானே சிரிச்சுன்னு தனக்கு தானே பேசுகிறாப்புல இருக்குது எதிர்க்க பார்க்குற வாழ்க்கை. அதெல்லாம் யாரும் பார்க்கறது இல்லை. அது மற்றவாளுக்கு டிஸ்டர்பன்ஸ்னு காதில் போட்டுன்னு ஹெட்ஃபோனை பார்த்துன்னு பேசுகிறா. இந்த ஹெட்ஃபோன் உபயோகத்தையும் இரவில் அதிக நேரம் கண் விழித்து செல்ல வாட்ஸ்அப் நியூஸ் அந்த நியூஸ் இந்த நியூஸ் எல்லாம் பார்க்கறதையும் கொஞ்சம் குறைச்சிக்கணும். அப்படி பார்க்கணுன்னு விரும்புகிறப்ப நல்ல ஒரு 40 வாட்டு வெளிச்சத்தை போட்டுட்டு அதில் பார்க்கணும், இருட்டில் பார்க்கக்கூடாதுங்கிறது என்னோடய அனுபவபூர்வமான சஜஷன்.
இதை தப்பாக எடுத்துக்க கூடாது. இன்று 3 நிமிடங்களில் ஒரு நீண்ட இடைவெளி கேப்புக்கு அப்புறம் இப்போ சொல்கிறேன். நன்றி. Ramasamy from Kumbakonam. இது ஒன்றும் பெரிய ஞானியாக பேசலை. ப்ராக்டிக்கல் லைஃப்பில் உள்ள டிஃபிகல்ட்டிஸு நம்மளோட ஐம்புலன்களையும் பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய ஒவ்வொரு மனிதர்களுடையும் தலையாய கடமை. அதுக்காக இதை எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்லியிருக்கேன். குற்றம் குறை இருந்துன்னா மன்னிச்சுக்கணும். குறை நிறைகள் இருந்தாலும் என்னோடய சேனலில் போடுங்க. Thank you. Ramasamy from Kumbakonam. Thank you. இன்று ஒரு நிமிடம், இன்று 3 நிமிடம் 39வது நாள். Thank you.